வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நேத்திலிருந்து இப்போ வரைக்கும் பாராட்டுகள் சோசியல் மீடியால குவிந்து வருது. காரணம் என்ன? மத்திய அமைச்சர் பதவி வேண்டாம், மாநில அரசியலே போதும், மாநில தலைவர் பதவியே போதும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை திட்டவட்டமாக இருந்திருக்காரு. ஓகே, பாஜகவுடைய மேலிடம் அண்ணாமலையை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குறதுக்கு தான் பிளான் வந்து பண்ணியிருந்தாங்க, கேட்டிருக்காங்க. ஆனால் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா மாநில தலைவர் பொறுப்பு ஆட்டோமேட்டிக்காக அவர்கிட்ட இருந்து போயிடும். ஓகே, 3% இருந்து 12 விழுக்காடுக்கு கட்சியை வளர்த்துருக்காரு. அப்போ அடுத்த கட்டத்துக்கு கட்சியை வந்து கொண்டு போகணும் அப்படின்னா அண்ணாமலையுடைய இருப்பு தமிழக அரசியலில் தேவை, தமிழக பாஜகவுக்கு தேவை. அதனால தொண்டர்களுடைய விருப்பமும் அதுதான். ஓகே, இப்போ நார்மலாக நீங்கள் நிறைய வீடியோக்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு வாத்தியார் இருப்பார். அந்த வாத்தியார் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடிய, நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு வாத்தியாராக இருப்பார். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாத்தியாருக்கு ப்ரொமோஷன் வந்து கிடச்சிரும். ஓகே, இப்போ 10th வாத்தியாராக இருக்காரு அப்படின்னா வேற ஒரு ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டராக அவருக்கு ப்ரொமோஷன் வந்து கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கிளம்புறதுக்கு முயற்சி பண்ணுறாருன்னா அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விட மாட்டாங்க. ஓகே, போகாதீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அப்படியெல்லாம் வந்து நம்ம நிறைய வீடியோக்களை வந்து பார்த்துருப்போம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வாத்தியார் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் விடவே இல்லை பகவான் அப்படிங்கிற வாத்தியார், அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷனாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அண்ணாமலை வந்து தமிழக அரசியலிருந்து வேற எங்கேயும் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை வந்து இருந்தார். ஸோ நிறைய பேர்லாம் என்ன வேண்டிக்கு இருந்தாங்க அப்படின்னா, நேற்றெல்லாம் மீடியாக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, மோடியுடைய தேநீர் விருந்தில் அண்ணாமலை கலந்துருக்காரு, அப்போ அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி உறுதி, மாநில தலைவராக புதுசாக யாராவது ஒருத்தங்களை போட போறாங்க அப்படின்னு நேற்று எல்லா மீடியாக்களும் பிரேக்கிங் நியூஸை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்போல்லாம் நிறைய பாஜக தொண்டர்கள் இது மட்டும் நடக்கக்கூடாது, ஓகே இது நடந்துருச்சுன்னா மறுபடியும் தமிழக பாஜக 3% 4% கட்சியாக டவுன் ஆயிரும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் ஒருமித்த கருத்தோடு பதிவுகளை வந்து போட்டுக்கிருந்தாங்க. அண்ணாமலை அமைச்சர் பதவி வேண்டாம், மாநில அரசியல் போதும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் மீது இருக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் பல மடங்கு உயருதுங்க. ஏன்னா நார்மலாக யாராக இருந்தாலும் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து கிடைக்கணும், தேர்தலில் சீட்டு கிடைக்கணும், போட்டி போடணும், ஜெயிக்கணும், மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா எல்லாரும் வந்து நினைப்பாங்க. ஆனால் தனக்கு வாலண்டியராக வரக்கூடிய அந்த மினிஸ்டர் போஸ்டே வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகே, சரி, அப்போ இங்கே வந்து அவ்வளோ சர்வ சாதாரணமான ஒரு பாலிடிக்ஸும் கிடையாது. ஓகே, திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ணுறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. இப்போ கூட கோயம்புத்தூரில் அண்ணாமலை தோத்துட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு ஆடை எடுத்து நடு ரோட்டில் அந்த ஆட்டுடைய தலையை வந்து வெட்டி அந்த ரத்தத்தை அண்ணாமலையுடைய ஃபோட்டோவில் வந்து தெளிக்க விட்டு தெரிச்சு விட்டு, ஓகே, அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாலன்னு சில பேர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு அண்ணாமலை மீது கோபத்தில் இருப்பாங்க, கொடூர ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ அப்படிப்பட்ட அரசியல் களத்தில் நான் இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஓகே, அவர் காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்தார் பார்த்தீங்களா? உயர் அதிகாரியாக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு அவர் கர்நாடகா bjpயில் சேர்ந்திருந்தாருன்னா இந்நேரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மினிஸ்டராக இருந்திருப்பார். ஓகே, கர்நாடகாவில் bjp கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்போ கர்நாடகாவில் ஈஸியாக அவருக்கு இருந்த பாப்புலாரிட்டிக்கு, இன்னும் சொல்லப்போனால் அவர் வேலை பார்த்த அந்த உடுப்பி ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் அவருடைய புகைப்படத்தை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. சலூன் கடையிலலாம் அவருடைய புகைப்படத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு மோட்டிவேஷனல் மனிதராக அந்த ரீஜியனில் இருந்தார். அப்போ ஈஸியாக அவரால் வந்து தேர்தல்களில் வெற்றி பெற முடிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அந்த பாதையை செலக்ட் பண்ணலை. ஓகே, டஃப்பான ஒரு பாதை எது, ஸோ அதில் போய் அந்த சவால்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக அரசியல் களத்தை அவர் வந்து தேர்ந்தெடுத்தார். தமிழக அரசியல் களத்துக்குள்ளே வந்து இந்த 2, 2.5, 3 வருஷத்தில் முழுக்க முழுக்க முழுமையாக தொண்டர்களுக்கு பிடித்த ஒரு தலைவராக அண்ணாமலை மாறிட்டார். அதுக்கான காரணம் சிம்பிள் தாங்க. ஓகே, ஒருத்தர் வந்து மீன் பிடிச்சிக்கிருக்காருன்னு வச்சுக்குவோம். ஒருத்தர் மீன் பிடிச்சிக்கிருக்காரு, அதை ஒருத்தர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மீன் பிடிச்சவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பிடிச்ச மீனை வந்து ஒரு 50 மீன் பிடிக்கிறாருன்னா அதில் ஒரு 5 மீன் 10 மீனை பார்த்தீங்கன்னா இந்த இவருக்கு வந்தவருக்கு கொடுத்துட்றாரு. இது பழக்கமாயிருது. ஓகே, தினமும் இது மாதிரி வந்து மீன் பிடிப்பார், இவர் வந்து பார்ப்பார், பிடிச்ச மீனில் ஒரு 10 மீன் 5 மீனை இவர்கிட்ட கொடுத்துருவாரு. இப்படி நிறைய காலங்கள் வந்து ஓடுது. ஓகே, இது வந்து ஒரு கேட்டகரி. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மீன் பிடிக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு நம்மளும் வந்து இது மாதிரி மீன் பிடிக்க வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே மீன் பிடிக்க வந்து ட்ரை பண்ணி அவர் கற்றுக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஊர் பசங்க எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு கேட்டகரி சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கேட்டகரி இதுக்கு முன்னாடி அண்ணாமலையுடைய வருகைக்கு முன்பாக இருந்த பாஜக மாதிரி. ஓகே, அவங்க பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் கொடுக்கக்கூடிய 5 இந்த 10 மீன் கொடுக்குற மாதிரி 5 சீட்டு 10 சீட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம தொடர்ந்து போட்டியிட்டுக்கலாம், அந்த போட்டியிட்ட தொகுதியில் திராவிட கட்சிகளுடைய அந்த தயவில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு என்ன, இவங்க என்ன மீன் கொடுக்கறது, நம்ம மீன் பிடிக்க கற்றுக்கிட்டோம்னா ஏகப்பட்ட மீனை நம்ம வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சி பண்ணுறது ரெண்டாவது கேட்டகரி. ஸோ இந்த ரெண்டாவது கேட்டகரி தலைவராக அண்ணாமலை இருக்காரு. ஓகே, திராவிட கட்சிகளோட தயவில் நம்ம வந்து வளரக்கூடாது, நம்மளே இண்டிவிஜுவலாக வளரணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் அண்ணாமலைக்கு இருந்ததுனால தான் டிஃப்ரெண்ட்டான ஒரு பாதையை அண்ணாமலை செலக்ட் பண்ணதுனால தான் தொண்டர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு ஃபேமஸான தலைவராக அண்ணாமலை மாறிட்டார்.